அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூரம் நாளன்னைக்கு அம்மனுக்கு அழகான வளையல் மாலை நாலு மெத்தடில் எப்படி ஈஸியாக கட்டலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாக கருதப்படுது. பூர நட்சத்திரத்தில் அம்மன் அவதரித்ததாக சொல்லப்படுது. இந்த நாளன்னைக்கு எல்லா அம்மன் கோயில்லையும் சிறப்பு வழிபாடு நடக்கிறதோட மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு வளையல் அணிவிக்கிற நிகழ்வும் நடக்கும். ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளையல் மாலை நம்ம கையால் கட்டி சாத்தும் பொழுது அதோட பலன்கள் அதீதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் உடனே நிறைவேறும். அம்மனுக்கு வளையல் மாலை ஈஸியாக எப்படி கட்டலாம் அப்படின்ற நாலு மெத்தட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எப்பயுமே வளையல் வந்து கலர் கலராக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கும்போது லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே கலரில் நீங்கள் வளையல் மாலை கட்டுறதை விட கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ் கலர்ஸில் நீங்கள் கட்டும் பொழுது அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பச்சை கலரும் சிகப்பு கலரும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தட், ரெண்டு வளையல் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை வந்து நான் ப்ளவுஸ்க்கு வைக்க போகிற அந்த லேஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம கோக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வளையலுக்கு உள்ளே விட்டு எடுத்துட்டு அந்த லேஸ்க்கு அடியில் அடுத்த வளையலை வச்சு நம்ம உள்ளே விட்டு எடுக்க போகிறோம். செகண்டாக வைக்கிற வளையலுக்கு மேலே லேஸ் வரணும். ஏற்கனவே இருக்கிற வளையலுக்கு கீழே அந்த லேஸை விட்டு எடுக்கணும். ரெண்டு மூணு வளையல் வைக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் அப்புறம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இந்த மாதிரி புதுசாக வைக்கிற வளையலை லேஸை தூக்கிட்டு வச்சுட்டு இப்படி உள்ளே விட்டு இப்படி இழுக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த லேஸை தூக்கிட்டு அந்த வளையலை வச்சுட்டு அந்த லேஸை அந்த கீழே இருக்க வளையலை அப்படியே தூக்குன மாதிரி தூக்கிட்டு இந்த லேஸை அப்படியே உள்ளே விட்டு இழுக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்துடும். இந்த நாளன்னைக்கு பக்தர்கள் வளையல் வாங்கி அம்பாள் வழிபாட்டுக்காக கொடுப்பாங்க. வளையல் வாங்கி கொடுக்கறத விட வளையலை நம்ம கையால் அதை கோத்து அந்த வளையல் மாலையை நம்ம அம்பாளுக்கு சாத்தும் போது அதோட பலன்களே அதீதமாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அது நீங்கள் நூலை விட இந்த மாதிரி லேஸில் கட்டி கோக்கும் பொழுது அது சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம அம்மன் ஃபோட்டோவுக்கும் வைக்கலாம், கோயிலில் நம்ம இந்த மாதிரி மாலை வந்து கையால் கட்டி கொண்டு போய் கொடுக்கலாம். அடுத்ததாக செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். செகண்ட் மெத்தடுக்கும் அதே மாதிரி தான் பச்சை கலர் சிகப்பு கலர் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு வளையலாக நம்ம வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு செப்பரேட்டாக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பூ கட்டுற நூல் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம கட்டும்போது ஈஸியாக கட்டிடலாம். நம்ம அப்படியே கையாலேயே கூட அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். யார் யாரெல்லாம் வளையல் மாலை அம்பாளுக்கு சாத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, திருமணம் ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டே இருக்கு, நல்ல வரன் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சில ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வேண்டுதல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வளையல் மாலையை நம்ம கையால் கட்டி அதை அம்பாளுக்கு சாத்துறது ரொம்பவே நல்லது. இந்த வழிபாட்டை நம்ம வீட்லேயும் பண்ணணும், கோயிலுக்கு போயும் பண்ணணும். முக்கியமாக பூர நட்சத்திரம் இருக்கிற டைமில் இந்த மாலையை சாத்துறது ரொம்பவே நல்லது. செவ்வரளி பூ வாங்கி கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். ஆடிப்பூரம் அன்னைக்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. ஆடிப்பூர நாளன்னைக்கு அன்னை பூமாதேவியே ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி மாடத்தில் ஆண்டாளாக அவதரித்ததா சொல்லுது புராணம். இந்த புண்ணிய நாளன்னைக்கு ஆண்டாள் ஆலயத்துக்கு போய் நம்ம வழிபடுறது ரொம்பவே நல்லது. பூமாதேவியும் ஆடிப்பூர நாளன்னைக்கு ஆண்டாளாக அவதரித்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற வளையல்லாம் ரெண்டு ரெண்டாக சேர்த்து இந்த மாதிரி கட்டி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு வளையல் எடுத்துக்கணும். இந்த மாதிரி பக்கத்தில் வச்சுட்டு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நம்ம அகெயின் இந்த மாதிரி நூலை வச்சு முடிச்சு போட்டுக்கணும். அதை கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம நூலை வச்சு நாட் போட்டுக்கணும். அதே மாதிரி இன்னொரு நாலு வளையல நாட் போட்டு அதை இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த இடத்துலலாம் வந்து நம்ம நாட் போடணும். ஸோ இந்த மாதிரி நாட் போடும்போது அது ஸ்ட்ராங்காக இருக்கும். நாட் போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். மாலையோட சைடு வந்து ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக பச்சை கலர் வளையலை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நாட் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம சிகப்பு கலர் வளையலையும் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். ஸோ அது எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துலலாம் நம்ம நாட் போடும் பொழுது அது அது ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப இனிமையாக பேசுவாங்களாம். எல்லாரையும் ரொம்ப நேசிப்பாங்க, நேசிக்கிற மாதிரி நடந்துக்கவும் செய்வாங்க. சுக்கிரனோட தெய்வம் ஸ்ரீரங்க ரங்கநாதர். அதனால தான் ஆடிப்பூரத்தில் பிறந்த ஆண்டாள் ஸ்ரீரங்க ரங்கநாதரை நேசிச்சு அவங்களையே மணந்ததா சொல்லுது புராணம். ஆடி மாதம் முழுக்க அம்பிகையோட சக்தி அதிகரித்து காணப்படும் அப்படின்றதுனால தான் இந்த மாசத்துல நம்ம அம்பிகைகிட்ட வைக்கிற எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் அது அப்படியே நிறைவேறும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி ஏதாவது வேண்டுதல் வச்சு அது நிறைவேறி இருந்தாலுமே ஆடி மாசத்துல பொங்கல் வச்சு மாவிளக்கு ஏத்தி கூழ் ஊற்றி இந்த மாதிரிலாம் வந்து வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. இதே மாதிரி இன்னொரு செட் ஆஃப் மாலையும் நம்ம ரெடி பண்ணிட்டு இது ரெண்டுத்தையும் இப்படி கிராஸாக வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம்ல அதை வந்து இதுக்கு மேலே வச்சு அகெயின் அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து நம்ம நாட் போட்டு விட்டுக்கணும். இந்த இடத்துல நம்ம நாட் போடணும். சென்டரில் டபுள் சைட் ஸ்டிக்கரை ஒட்டி அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம ஒட்டும் பொழுது கடையில் வாங்குற மாலை எப்படி அழகாக இருக்குமோ அதே மாதிரி இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். அதை மாட்டணும் அப்படின்றதுக்காக ரெண்டு சைடுமே நூலை வந்து இந்த மாதிரி கட்டிக்கணும். நல்லா ஸ்ட்ராங் நூலாக கட்டிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து அறுந்து விடாது.
ஸோ இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம அம்மனுக்கு சாத்தும் போது அது ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து சாமி படத்துக்கோ அப்படி இல்லைன்னா அம்மன் சிலைக்கோ நம்ம அதை வந்து சாத்தலாம். அடுத்ததாக தேர்ட் மெத்தடு, இதுவும் அதே ரெண்டு கலரில் வளையல் எடுத்திருக்கேன். ஸோ அதே ப்ளவுஸ் லேஸை வச்சு நம்ம அதை கோக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வளையலுக்குள்ளே அந்த லேஸை வச்சுட்டு ஜஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே வளையலை சேர்த்துக்கிட்டே வர போகிறோம். அவ்வளோதான். ஒரு சுற்று சுற்றிட்டு வெளியில் எடுக்கணும். இப்போ ரெட் கலர் வளையல் வச்சுருக்கோமா, அடுத்தது க்ரீன் கலர் வச்சு அடியிலிருந்து வெளியில் எடுத்துட்டு ஒரு சுற்று சுற்ற போகிறோம். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அகைன் அந்த லேஸை வெளியில் இழுக்க போகிறோம். இப்போ க்ரீன் கலர் வச்சாச்சு. அடுத்ததாக ரெட் கலர் வைக்கணும். நல்லா அது வந்து டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் லூஸ் ஆச்சுனாலும் அது ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்கும். இதை வந்து டைட்டாக ஹோல்ட் பண்ணிவிட்டு அடுத்தது ரெட் கலர் வ வளையலை வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றி இப்படி இழுக்க போகிறோம். ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி சுற்றி இப்படி இழுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா க்ராஸாக வர மாதிரி இருக்கும். க்ராஸாக வந்துச்சு அப்படின்னா கரெக்டான மெத்தடில் நம்ம செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதுவே ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஸ்டிஃபாக இருக்கும். க்ராஸாக வரும்போது தான் அது லுக் வைஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது க்ராஸாக இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் லைட்டாக நம்ம கையாலேயே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா பேங்கிள்ஸுமே வந்து இந்த மாதிரி கோர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் நீங்கள் கலர்ஃபுல்லாக நீங்கள் கோக்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். அதுவும் நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் லேஸில் கோக்கும்போது அது எக்ஸ்ட்ரா அழகாகவே இருக்கும். அது பார்த்தா உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஈஸி மெத்தடு, அதுவும் இல்லாமல் அழகாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஃபோர்த் மெத்தடு, நம்ம வந்து பச்சை கலர் சிகப்பு கலர் இதை வந்து ஒன்று மாற்றி ஒன்று இப்படி வச்சுட்டு ப்ளவுஸ் லேஸை வந்து வச்சு நல்லா டைட்டாக அதை கட்ட போகிறோம். அவ்வளோதான். இது வந்து எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, வளையல் மாலை ஆனால் சாத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து நம்ம டைட்டாக கட்டும் போது அது ஒரு அது நல்லா விரிஞ்சு அழகாக வரும். ஸோ இந்த மாதிரியும் நம்ம வந்து ஃபோட்டோக்கோ இல்லை அம்மன் சிலைக்கோ நம்ம வந்து வளையல் மாலை சாத்தலாம். கட்டாயம் இந்த நாலு மெத்தடுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.